நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். ஆமீன். தானியேல் எழுதின புஸ்தகம், ஆமீன், மூன்றாம் அதிகாரத்திலே பதினேழாவது வார்த்தை, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கிற மூன்று வாலிபர்கள் சவாலாய் சொன்ன வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த கான்பிடண்டோட, இந்த நம்பிக்கையோட, இந்த விசுவாசத்தோட நீங்க உங்களால சொல்ல முடியுமா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்? முதல்ல நீங்க கர்த்தரை ஆராதிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆராதனைக்கு போகணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கீங்களா? இல்ல வேற எங்கேயாவது போகிறதுக்கு பிளான போட்டிருக்கீங்களா? இல்ல இன்னைக்கு வேலைக்கு போனா இன்னொரு நாள் நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நம்ம லீவு போட்டுக்கலாம்னு சொல்லி நீங்க ஆண்டவருடைய ஆலயத்தை அலட்சியம் பண்ணி, ஆராதனையை அலட்சியம் பண்ணி நீங்க போவீங்கன்னா நீங்க இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிப்பார் என்று. இதை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தரை அப்படிதான் ஆராதித்தார்கள். அவன் தானியேலை போல அவன் ஒரு ஒவ்வொரு நாளும் மூன்று வேளைகளை கர்த்தரை தொழுது கொண்டார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை இருக்கிறதா? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நம்ம ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுப்போமா? இல்ல மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு சில நிறைய பேரு ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க பெரிய வேலையை, வீட்டுல உள்ள வேலையை செய்வாங்க. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவுறது, துணியை துவைக்கிறது, ஃபங்க்ஷனுக்கு போறது, வீட்டை ஒட்டடை அடிக்கிறது, அதை சுத்தம் பண்றது, இதை சுத்தம் பண்றது, நல்லது, எல்லாம் செய்யுங்க, நான் அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் முதலாவது நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். முதல்ல உங்கள் குடும்பமாக கர்த்தரை தேடுங்கள். ஆமென். மனைவியும் பிள்ளைகளையும் அனுப்பி வச்சுட்டு நான் ரெண்டாவது சர்வீஸ் வருவேன்னு சொல்லாதீங்க. குடும்பமாய் கர்த்தரை தேடுங்கள். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்கிறது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூன்று நண்பர்களுக்குள்ளும் இருந்த ஒரு பெரிய விசுவாசம், நாங்க ஆராதிக்கிற, நாங்க ஆராதித்துக் கொண்டிருக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அந்த விசுவாசமான அறிக்கையை விடுவதற்கு அவங்களுக்குள்ள ஆராதனைங்கிற ஒரு பெரிய காரியம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அதனாலதான் அவங்க தைரியமா சொல்ல முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நீங்க சில காரியங்களை தப்புவிக்கப்பட முடியாம, சில காரியங்களை விடுதலை இல்லாம, சில வியாதியில விடுதலை இல்லாம, சில பிரச்சனையில இருந்து நீங்க விடுதலை இல்லாம நீங்க சிக்கி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? அதுக்கு காரணம் உங்க சரீரத்துடைய பலவீனம் கிடையாது, உங்களுக்கு இருக்கக்கூடிய சுகர் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷர் பிரச்சனை கிடையாது, உங்க குடும்ப சூழ்நிலை கிடையாது. நீங்கள் கர்த்தரை ஆராதிப்பதை மறந்தது நிமித்தமாக, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க மறந்ததுனால உங்களால அதிலிருந்து விடுதலை பெற முடியவில்லை.
நீங்க எவ்வளவு மாத்திரை எடுத்துக்கங்க, எத்தனை பெரிய டாக்டர், பெரிய பெரிய டாக்டர், சயின்டிபிக்கா இருக்கக்கூடிய பெரிய பெரிய எம்டி படிச்ச அதுலயே ஊர்ன ஆட்கள்கிட்ட போய் நீங்க மெடிசன் எடுத்துக்கங்க, அது வேலை செய்யணும்னா அது பரத்திலிருந்து உத்தரவு வந்தாதான் வேலை செய்யும். நீங்க கர்த்தரை ஆராதித்து விட்டு, நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை சரியாக செய்து விட்டு, நீங்க சாதாரணமான ஒரு மெடிசனை ஒரு டாக்டரை போய் நீங்க விசிட் பண்ணா கூட போதும், ஒரு டாக்டரை போய் நீங்க கன்சல்ட் பண்ணா கூட போதும், உங்க வியாதிக்கு அவர் எழுதி கொடுக்கிற சாதாரண பேராசிட்டமாலாலே சரியாயிரும். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிப்பார். மருந்து அல்ல, மாத்திரைகள் அல்ல, ஊசிகள் அல்ல, நம்மை தப்புவிக்கிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன். அக்னி சூளைக்கும் அவர் தப்புவிப்பார்னா உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதியிலிருந்தும் தப்புவிப்பார், உங்க குடும்ப பிரச்சனையிலிருந்தும் தப்புவிப்பார், உங்களுடைய ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஐ மீன் மன அழுத்தத்திலிருந்தும் அவர் உங்களை தப்புவிப்பார், இக்கட்டான சூழலிலிருந்தும் அவர் உங்களை தப்புவிப்பார். எந்தெந்த விஷயத்துல எல்லாம் நீங்க தப்புவிக்கப்பட முடியாம ரொம்ப சிக்கல்ல இருக்கீங்களோ அந்த விஷயத்திலும் நாம் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? கர்த்தரை ஆராதிக்க போகணும். இன்னைக்கு ஆராதனைக்கு கிளம்பி போங்க. எல்லா வேலையும் வரதான் செய்யும். ஞாயிற்றுக்கிழமை என்ன, நிறைய சொந்தக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாங்க. ஏதாவது கறி சோறு போடுவான்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை தான் கிளம்பி வருவாங்க. எல்லாம் கறி சோறு போடுங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கு போங்க. ஆனா முதல்ல நீங்க கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு நீங்க முதலிடம் கொடுப்பீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை இது நிமித்தமாய் ஆசீர்வதிப்பார். அப்ப நீங்க தைரியமா சொல்ல முடியும், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை அவர் தப்புவிப்பார். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே வரும். நீங்கள் விசுவாசமான அறிக்கையை நீங்கள் இடும்பொழுது பிசாசு குற்றம் சொல்லக்கூடாது. ஏய், நீ எங்க ஆராதனைக்கு போற? நீ எங்க வீட்டுல உட்கார்ந்து சினிமா படம் தானே பார்த்துட்டு இருக்கிற, ஆன்லைன்ல தானே சர்வீஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன்னை எப்படி கர்த்தர் விடுவிப்பார் நானும் பார்க்கிறேன்னு அவன் சவால் விடுவான். நீங்க அவனை எதிர்த்து நிற்க வேண்டுமே ஆனால் நீங்கள் கர்த்தரை தேடுங்கள், நீங்கள் கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலும் பலிக்கும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறதை நீங்கள் நின்று கொண்டு பார்ப்பீர்கள். கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.